தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவிலிருந்து அதிரடி நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தவெகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தியை இப்பொழுது காண்கிறோம். தவெகவில் பலர் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோர் உறுப்பினராக இருந்து வருகிறார்கள். தாங்கள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவோர் இந்த கட்சியில் ஒரு சிலர் உறுப்பினர்களாக உள்ளார்கள். கஞ்சா விற்பவர்கள், கள்ளச்சாராயம் விற்பவர்கள், சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள், வழிப்பறி செய்பவர்கள் என்று பலர் உள்ளார்கள். அந்த சமூக விரோதிகள் பல்வேறு கட்சிகளிலே உள்ளார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியில் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு சிலர் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திலையும் இருக்காங்க. அதில் இருந்த ஒருத்தரை இன்னைக்கு அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த பி பி ராஜா ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த பி பி ராஜா சமூக விரோத செயல்கள் ஈடுபட்டு வந்ததால், குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்த காரணத்தினால் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மலர்விழி ஜெயபாலா அவர்கள் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களிடம் அனுமதி பெற்று பி பி ராஜா அவர்களை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியுள்ளார். சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வந்த பி பி ராஜா அவர்களை ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மலர்விழி ஜெயபாலா அவர்கள் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திடம் தகவல் தெரிவித்து அவருடைய அனுமதி பெற்று கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஆகவே தவெக தொண்டர்கள் தவெகவில் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவோர் இருந்தால் அந்தந்த மாவட்ட தலைவரிடம் தகவல் தெரிவித்து ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறிவது மிகவும் நல்லது. இல்லாவிட்டால் கட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பெயராகும். ஆகவே தவெக ஒரு புனிதமான கட்சி என்பதை தவெக தொண்டர்கள் நிரூபிக்க வேண்டும்.